வணக்கம். இப்பதிவில் உள்மருந்து தலைப்பின் கீழ் அடுத்ததாக அடை பற்றி காண்போம். அடை பல்வகை மாவரைத்து பரப்பியே தட்டி கையால் பொல்லிய நெய்யை பூசி போட்டது மெந்தெடுத்தல் நல்லடை. சித்த மருத்துவங்கள் சுருக்கம்ல வந்து இது குறிப்பிட்டிருக்காங்க. அரிசி மாவுடன் சில இலைகளை கூட்டி அரைத்து சட்டியை அடுப்பில் வைத்து அதில் கொஞ்சம் நெய் தடவி மேற்படி அரைத்த மாவை அடையாய் தட்டி வெந்த பின் எடுத்துக்கொள்வது தான் அடை அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணம் பார்த்தோம் அப்படின்னா முசுமுசுக்கை அடை, முடக்கற்றான் அடை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சூரணம். இஃது உலர்ந்த சரக்கானால் மீண்டும் உலர்த்தாமலும் ஈர சரக்கானால் உலர்த்தியும் தூயனவும் புதியனவுமாக எடுத்து வறுக்க வேண்டியவைகளை மட்டும் வறுத்து மற்றவைகளை வறுக்காமலும் தனித்தனியாய் இடித்து துணியில் வடிகட்டி, துணியில் வடிகட்டுறது வந்து வஸ்திர காயம் அப்படின்னு சொல்லுவாங்க. எடை அளவுப்படி எடுத்து கலந்து வச்சுக்கிறது அப்படின்னு, அதுதான் சூரணம் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி செய்யக்கூடிய ஒவ்வொரு சூரணமும் தூய்மை செய்யப்பட வேண்டும் என்பது முன்னோர்களுடைய கொள்கை. ஆகையால் எந்த சூரணங்களை கையாள வேண்டியிருந்தாலும் அவற்றை லேகியமாக செய்து கொள்ள வேண்டியிருந்தாலும் முன்னர் அவவற்றின் சூரணங்களை தூய்மை செய்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சூரணங்களுக்கு வேண்டும் சரக்குகளை வந்து எடுத்து தனித்தனியாக உலர்த்தி இடித்து துணியில் வடிகட்டி தனித்தனியாக எடைப்படி நிறுத்து கலந்து பிறகு அந்த சூரணத்தை வந்து கொஞ்சம் பசுவின் பால் விட்டு பிசைந்து குடைவான ஒரு மண் சட்டியில் பாலும் நல்ல தண்ணீரும் சரியளவாக கலந்து ஊற்றி அந்த சட்டியின் வாயில் வந்து தூய்மையான துணியை கொஞ்சம் பள்ளம் விழும்படி கட்டி அதற்கு அதோட மேல் படியில் வந்து சூரணத்தை பிட்டுமா வைக்கிற மாதிரி வச்சு மேல் சட்டியை வந்து மூடி அந்த சந்துவாய் வழியாக ஆவி போய் விடா அந்த ஆவி வந்து வெளியே போகாதபடி துணி சுற்றி அடுப்பு மேலே வச்சு நம்ம பால் சுண்டுற வரைக்கும் எரிச்சு எடுத்துக்கிறோம். அந்த பிட்டை வந்து வெயிலில் உலர்த்தி மறுபடியும் இடித்து துணியில் வடிகட்டி எடுத்துக்கொள்வதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு முறை. சூரணம் செரிக்கும் கால அளவுன்னு பார்த்தோன்னா பன்னிரெண்டு நாழிகை. இப்போ உதாரணம் பாருங்கள். தனி சரக்கு பொடி, கூட்டு சரக்கு சூரணம், சீவப்பொருள் சேரும் சூரணம் சொல்லிட்டு மூணு கொடுத்துருக்காங்க. தனி சரக்கு பொடி பார்த்தோன்னா சுக்கு பொடி. கூட்டு சரக்கு சூரணம் பார்த்தோன்னா தாளிசாதி சூரணம், பஞ்ச தீபாக்கினி சூரணம். சீவப்பொருள் சேரும் சூரணம் பார்த்தோன்னா மயிலிறகாதி சூரணம், தயிர் சுண்டி சூரணம். அடுத்ததாக பிட்டு. மாவை தண்ணீர் நாட்டியே சீலை கட்டி சீலை கட்டி அல்லவா மாவை இட்டு மலர்வித்தல் பிட்டதாமே. சித்த மருத்துவங்க சுருக்கம்ல வந்து இதை பற்றி கொடுத்துருக்காங்க. ஒரு குடைவான மண் சட்டியில் வந்து பசும்பாலும் தண்ணீரும் சரி அளவு கலந்து விட்டு மேலே துணி கட்டி அதன் மேலே சரக்குகளை தனித்தனியாக இடித்து கலந்து தூய்மை செய்யப்பட்ட பொடியை வந்து பசுப்பால் விட்டரைத்து பிசைஞ்சு பிட்டு சுடுவதற்கு மாவை வைக்கிற மாதிரி வச்சு மேலே ஒரு சட்டியால் மூடி ஆவி வந்து வெளியில் போகாத மாதிரி எரித்து அந்த பிட்டை வந்து ஒரு மண்பாண்டத்தில் இட்டு நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் ஏதாச்சும் சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கொள்கிறது தான் பிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணம் பார்த்தோம் அப்படின்னா அரிசி மா அரிசி மாவில் பிட்டு செஞ்சு உண்பவருக்கு வந்து என்ன ஆகும்னா வன்மையும் உள்ளே வலி வெப்பமும் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பெண்களின் மங்கை பருவ காலத்தில் மிதமின்றி ஒழுகுகிற குருதி கட்டுப்பாட்டை வந்து தெளிவுறும் அப்படின்னு சொல்கிறாங்க. செம்புணலும் கட்டுந் தெளிவும் உரமாகும் வெம்பனிலம் உட்புறத்தில் வீறுங்காண் செம்பழத்தை வட்டை பழிக்கும் வன்முலை மாதே அரிசி பிட்டை புசிப்போர்க்கு பேசு. அகத்தியர் குணவாகடம்ல குறிப்பிட்டிருக்காங்க.
Thank you.